உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன்.
சுந்தரமூர்த்தி நாயனார் விழுந்து புலம்புறத பார்த்த இறைவன், நான் இப்பவே பறவை வீட்டுக்கு போய் நீ உடனே அவகிட்ட போய் சேர என்ன செய்யணுமோ அதை செய்யறேன், நீ கவலைப்படாதேன்னு சொன்னார். திரும்பியும் பூதகணங்களோட பரவையார் வீட்டுக்கு போனார். அங்க பரவையார் தன் வீட்டுக்கு ஆதிசைவர் வடிவத்துல வந்தவர் பரமசிவன்னு நினைக்கும்படி பல அதிசயங்கள் நடந்தது. அது எல்லாத்தையும் பார்த்து பயந்து போன பறவை, ஐயோ கெட்ட, எங்க சுவாமி பேச்சுக்கு எதிர்பேச்சு பேசி மறுத்து பேசிட்டேனேன்னு புலம்பினாங்க. அவங்களுக்கு தூக்கமே வரல. தன் தோழருக்காக இறைவன் அர்ச்சகர் வடிவத்துல வந்தார், பாவினா அவரை மதிக்கவே இல்லையேன்னு வாயிற்கதவை பார்த்துட்டு இருந்தாங்க. பரமசிவனார் தன்னை பார்த்ததும் இன்னார்னு தெரிஞ்சுக்கிற வகையில தோற்றம் அளிச்சார். தேவர்கள், முனிவர்கள், கணங்கள் சூழ்ந்து வர பரவையார் வீட்டுக்குள்ள போனார். அவங்க எல்லாரையும் பார்த்த பரவையார் உடனே எழுந்து போய் இறைவனோட திருவடியில விழுந்து கும்பிட்டாங்க. இறைவன் அவரை பார்த்து, பறவையே, சுந்தரன் அனுப்புனதால நான் திரும்பியும் உன்கிட்ட வந்திருக்கேன். நீ முன்னாடி மறுத்து பேசின மாதிரி இப்பயும் மறுத்து பேசக்கூடாது. இந்த ஊடல்னால அவன் ரொம்ப மனசு வருத்தப்பட்டிருக்கான். அவன் உன்கிட்ட வர்றதுக்கு நீ சம்மதிக்கணும்னு சொன்னார். அதுக்கு பரவையார், தேவரீர் பிராமண வடிவத்துல முன்னாடி இங்கே எழுந்தருளினீங்க, இப்போ உண்மையான இந்த திருவடி கோலத்துல எழுந்தருளிருக்கீங்க. இது நான் பூர்வ ஜென்மத்துல செஞ்ச தவத்தோட பலனான்னு சொல்லி ஆச்சரியப்பட்டாங்க. பிரம்மா விஷ்ணுவாலையும் தேவரீரை தெரிஞ்சுக்க முடியல. அப்பேற்பட்ட நீங்க உங்க அன்பர்க்காக இந்த இரவு நேரத்துல அங்கேயும் இங்கேயும் ஒரு சாமானியன் மாதிரி அலைஞ்சு திரியல நான் சம்மதம் தெரிவிக்காம என்ன பண்ண முடியும்னு சொன்னாங்க. இறைவன் அதை கேட்டு நல்லது சொன்னேன்னு சொல்லி சுந்தரமூர்த்தி கிட்ட போனார். சுந்தரமூர்த்தி அவரை பார்த்து எதிர்கொண்டு போய் கும்பிட்டார். சுவாமி என்ன சொல்லுவாருன்னு தெரியாம, சுவாமி ஏன் உயிரை காக்காம கஷ்டப்படுத்துற பறவை கிட்ட இருந்து என்ன பதில் கொண்டு வந்தீங்கன்னு கேட்டார். அதுக்கு இறைவன், உன்மேல பறவைக்கு இருந்த கோபத்தை தணிச்சிட்டேன், நீ இனி அவகிட்ட போகலாம்னு சொன்னார். அதை கேட்ட நாயனார் ரொம்ப சந்தோஷப்பட்டார். மனசு நிறைஞ்ச சந்தோஷத்தோட சுந்தரமூர்த்தி நாயனார், சுவாமி, போகம் மோக்ஷம் ரெண்டையும் கொடுத்தருள்றவர் தேவரீர் தான்ங்கிறத எல்லாருக்கும் புரிய வச்சிங்க. இனி எனக்கு என்ன கஷ்டம்னு சொல்லி இறைவன் திருவடிகள்ல விழுந்தார். உடனே இறைவன் மறைஞ்சு போனார். விழுந்த நாயனார் எழுந்து பரவையார் வீட்டுக்கு போக ஆரம்பிச்சார். அப்போ தூங்கிட்டு இருந்த அவரோட பரிவாரங்கள் எல்லாரும் முழிச்சாங்க. அவங்க எல்லா நாயனாரும் சூழ்ந்து வர தேவர்கள் பூமாரி பொழிய சுந்தரமூர்த்தி நாயனார் பரவையார் வீட்டுக்கு போனார். அதுக்கு முன்னாடி பரவையார் அவங்க வீடு முழுசையும் அலங்காரம் பண்ணி தீப தூபங்கள் ஏத்தி வச்சாங்க. நிறை குடத்தை நிரப்பி தோழிகளோட வாயில்ல எதிர்பார்த்து காத்திருந்தாங்க.
அங்க வந்த நாயனாரை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவரை கும்பிட்டாங்க. அவர் தன் கையால பரவையார பிடிச்சிட்டு உள்ள போனார். இறைவனோட திருவருள் மகிமைய புகழ்ந்தபடி முன்ன மாதிரியே சந்தோஷமா கூடியிருந்தாங்க. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தினம் சுவாமி தரிசனம் செஞ்சு திருப்பதிகங்கள் பாடி திருவாரூர்ல வாழ்ந்துட்டு இருந்தார்.